ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நம்மளோட ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸில் இன்னைக்கு ஒரு நல்ல கண்டென்ட், அதாவது எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு கண்டென்ட் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது திறந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பாருங்கள், இது digital photo frame double side. அதாவது ஒரு இடத்துல பிளேஸ்மெண்ட் பண்ணும்போது உங்களுடைய ஃப்ரண்ட் சைட்லேயே நீங்கள் அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை உங்களால் பார்க்க முடியும், எதிர்த்தாப்புல இருக்கவங்களும் பார்க்க முடியும். ஸோ டபுள் சைடு இதை பாருங்கள். இதில் உங்களுக்கு பிடித்தமான காட்ஸ் ப்ளஸ் பாருங்கள் உங்களுக்கு பிடித்தமான தலைவர்கள் ப்ளஸ் பாருங்கள் உங்களுக்கு வேண்டப்பட்ட உங்களுடைய தாத்தா பாட்டி இல்லை உங்கள் அப்பா அம்மா யாராவது ஃபோட்டோவை நீங்கள் ஸ்பெஷலாக ஒரு இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விரும்புறீங்கன்னா இந்த டிஜிட்டல் ஃபோட்டோ ஃப்ரேமில் அப்படியே நம்ம பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, இது உங்களுடைய வீட்டிலேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இதை காரில் டேஷ்போர்டு அந்த பேனட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சூப்பராக பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். டபுள் சைடு ஸ்டிக்கரை நீங்கள் யூஸ் பண்ணி. ஸோ இந்த மாதிரி செட்டப்பில் நீங்கள் அந்த காரில் யூஸ் பண்ணி பார்க்கும்போது மக்கள் க்ரௌடான இடத்துல நம்ம அப்படியே ட்ராவல் அப்படியே ஸ்லோவாக ட்ராவல் பண்ணும்போது அங்கே இருக்க எல்லாருமே இந்த டபுள் சைடு இந்த ஃபோட்டோ ஃப்ரேமை எல்லாருமே பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. நான் ஒரு இடத்துல பார்த்தேன், ரொம்ப ரொம்ப அமர்க்கலமாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நம்ம இதை தேடி பிடிச்சி கரெக்டாக உங்களுக்கு இப்போ எலெக்ஷன் டைம், ஸோ அதனால் உங்களுக்கு வேண்டப்பட்ட தலைவர்கள், உங்களுக்கு பிடித்தமான கார்ட்ஸ் எல்லாமே, ஸோ உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய தாத்தா பாட்டி அப்பா அம்மா எந்த ஃபோட்டோ இருந்தாலும் நம்ம உங்களுக்காக டிசைன் பண்ணி தரப்படும். இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 400 ருபீஸ். சப்போஸ் இதை பாருங்க, இதில் இருக்கக்கூடிய அனைத்து ஃபோட்டோ ஃப்ரேமும் உங்களுக்கு 400 ருபீஸ். சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு உங்களுடைய தாத்தாவோட ஃபோட்டோ வேணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அதை உங்களுடைய வாட்ஸ்அப்ல இருந்து நம்மளுடைய வாட்ஸ்அப்புக்கு டாக்குமெண்ட் மூலமாக நீங்கள் அனுப்பும்போது அதை சூப்பராக உங்களுக்கு ஸ்பெஷலாக டிசைன் பண்ணி இதே மாதிரி ஃப்ரேம் பண்ணி இந்த இடத்துக்குள்ளேயே பிளேஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ நண்பர்களே பாருங்க, ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் விரும்பியது எதை விரும்புறீங்களோ அதை சூப்பராக நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். ரொம்ப அமர்க்கலமாக இருக்கும், அப்படியே ரியலிஸ்டிக்காக இருக்கும். அப்படியே உங்களுடைய கார்லெல்லாம் மாட்டும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுடைய பிடித்தமான கார்ட்ஸ். அப்புறம் பாருங்க நண்பர்களே, உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அழகுபடுத்தணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த மாதிரி இடத்தெல்லாம் சூப்பராக பயன்படுத்திக்கலாம். நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக அருமையான ப்ரைஸ்னா அருமையான ப்ரைஸ், the best price கொடுத்துருக்கோம். குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ சூப்பராக இதை பை பண்ணிக்கிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொண்டு வாங்கி மகிழுங்கள். நன்றி.